அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய இந்திய தேசத்தில் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருமே வந்து சகோதரத்துவமாக தான் அனைத்து மதத்தில் இருக்கக்கூடிய நம்மளுடைய நண்பர்கள் பழகிட்டு வந்துட்டுருக்கோம். அது கிறிஸ்தவர்களாக இருக்கலாம், இஸ்லாமியர்களாக இருக்கலாம், நம்ம கூட படித்தவங்க எல்லாருமே இன்றைக்கும் ஒரு அண்ணன் தம்பி போல தான் நம்ம பழகிட்டு வந்துட்டுருக்கோம். சமீபத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வீடியோ எனக்கு வந்தது. அது கோவையில் சிஎஸ்ஐ இமானுவேல் சர்ச்சினுடைய பாதிரியார் பேசின ஒரு வீடியோ எனக்கு வந்திருக்குங்க. அவர் பேர் வந்து பிரின்ஸ் கால்வின் அப்படிங்கிறவர் பேசியிருக்காரு. எனக்கு ரொம்ப ரொம்ப அதிர்ச்சியாகவும் ஒரு விஷபந்தனமான ஒரு வார்த்தைகளை பேசினதை கேட்டு ஒரு ஒரு மாதிரியான ஒரு மன அழுத்தத்துக்கு வந்திருக்கிறேன். ஒரு ஹிந்துவை அவர் வந்து மிக கேவலமாக சித்தரித்து அவரோட திருச்சபையில் அவர் அந்த மாதிரி பேசிகிட்டு இருந்திருக்கிறாரு. அதை ஃபேஸ்புக் லைவ் வேறு போட்டிருக்காரு. இதை நிச்சயமாக அந்த வீடியோவை நீங்கள் பார்க்கணும். அந்த வீடியோவை இப்போ பார்ப்பீங்க.
என்ன தெரியும்? கொழுக்கட்டையும் தேங்காய் மூடியும் சாப்பிட்டுட்டு திரிகிற நீ, மாடு மூத்திரத்தையும் குடிச்சிட்டு திரிகிற, என்னையும் ஆன்மீகம் உங்களுக்கு? மாட்டை திங்கிறவன் கீழ் ஜாதி, மாட்டு மூத்திரத்தை குடிக்கிறவன் மேல் ஜாதி. இது எங்கேயாவது இருக்குமா இங்கே வாழ்க்கையில்? அறிவு தான் இருக்குதா என்னன்னே தெரியல. மாட்டோட சாணியை திங்கிறவன் மேல் ஜாதி, கிராஸ் பெல்ட்டு அவர். அப்புறம் அந்த மா அந்த சாணியை வருது இல்லை அந்த மாடு, அது திங்கிறவன் கீழ் ஜாதியாகும். இது என்ன என்ன தெரியல. உலகத்துல வந்து ஒரு ஒரு மலத்தை திங்கிற ஒரே ஒரு இனம் எங்க இருக்குன்னா அங்கேதான் இருக்கு. உலகத்துல எந்த இனமும் ஒரு மலத்தை திங்காது, திங்குமா? அங்கே இந்தியாவில் மட்டும்தான் அந்த மலத்தை தின்னு அந்த மூத்திரத்தை குடிக்கிறான். இப்படி போட்ட ஒரு கேவலமான ஒரு இனத்தை இந்த இந்தியாவில் வைத்துக்கொண்டு அவன் சொல்றான், நான் தான் உலகத்திலே நான் பிரம்மாவின் தலையிலிருந்து வந்தேங்கிறான். ஆனால் தலையிலிருந்து வந்தவன் எதுக்குள்ள கீழே இருக்கிற தின்னுட்டு இருக்கிறேன்னு? தலையிலிருந்து வந்தவன் தலையில தான் நிற்கணும். இவன் போய் பின்னாடியே நிற்கிறான். நம்ம எல்லாம் மாட்டுக்கு முன்னாடி நிற்போம். இவன் மாட்டுக்கு வாழை தூக்கி தான் எப்படா வாழை தூக்குன்னு பார்த்துட்டே இருக்கிறான். வாழை தூக்கணும்னு.
எவ்வளோ பெரிய ஒரு விஷமத்தனமான இரு சகோதரர்களுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த ஒற்றுமையை பிளவுபடுத்துகிற மாதிரியான ஒரு வன்முறையை தூண்டுற மாதிரியான ஒரு ஜாதியோ இல்லை ஒரு மதத்தையோ தூண்டி இதிலிருந்து ஆதாயம் தேடக்கூடிய இந்த பிரின்ஸ் கால்வின் அவர்களுக்கு ஒரு ஹிந்துவாக நான் மிகப்பெரிய ஒரு கண்டனத்தை தெரிவிக்கிறேன். அதே போல் ஒவ்வொரு கிறிஸ்தவரும் சகோதரத்துவத்தோட பழகக்கூடிய ஒவ்வொரு கிறிஸ்தவரும் நிச்சயமாக இதுக்கு நீங்கள் வந்து கண்டனம் தெரிவிப்பீங்கன்னு நிச்சயமாக நம்புகிறேன். இவர் பேசினது சரியில்லை. இவர் பகிரங்கமாக அனைவரிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும். இது அனைத்து சகோதரத்துவம் இருக்கக்கூடிய ஒவ்வொரு கிறிஸ்தவர்களுடையும் ஒவ்வொரு ஹிந்துவும் சார்பாகவும் நான் பிரின்ஸ் கால்வின் அவர்கிட்ட கேட்டுக்கிறேன். நீங்கள் செய்தது மிகவும் கண்டனத்துக்குரியது. இதை நீங்கள் பகிரங்கமாக மன்னிப்பு கேட்டாக வேண்டும் பிரின்ஸ் கால்வின் அவர்களே. நன்றி.